ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் தினசரி அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பானது வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோ தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு அவர்களுக்கான அடிப்படை சம்பளத்தோடு சேர்த்து ஒரு சில கூடுதல் அலவன்சஸ் எல்லாமே வழங்குவாங்க. அதாவது அலவன்சஸை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா டிஏன்னு சொல்லக்கூடிய அகவைப்படி, அதுக்கப்புறம் ஹெச்ஆர்ஏன்னு சொல்லக்கூடிய வீட்டு வாடகைப்படி, அப்புறம் மெடிக்கல் அலவன்ஸ் சொல்லக்கூடிய எம்ஏ, இந்த மாதிரி அலவன்ஸ் எல்லாம் வழங்குவாங்க. இதில் டிஏவை பொறுத்த வரைக்கும் பே கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷன் படி ஒவ்வொரு ஆறு மாத காலத்திற்கும் ஒரு முறை உயர்த்தி வழங்குவாங்க. அதாவது ஜனவரியிலேருந்து ஒரு முறையும் ஜூலையிலேருந்து ஒரு முறையுமா கணக்கிட்டு வழங்குவாங்க. இது அவ்வப்போது இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வுக்கு ஏற்றவாறு கன்சூமர் பிரைஸ் இண்டெக்ஸை பேஸ் பண்ணி தான் இந்த அகவிலைப்படி உயர்வானது வழங்கப்படும். ஸோ கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு நான்கு சதவீதம் உயர்த்தி அறிவிச்சாங்க. அந்த அடிப்படையில் நாற்பத்தி ஆறு சதவீதமாக இருந்த அகவிலைப்படி உயர்வு தற்போது ஐம்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த அகவிலைப்படி உயர்வை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷலானதுனே சொல்லலாம். ஏன்னா இந்த இந்த அகவிலைப்படி உயர்வு வந்துட்டு ஐம்பது சதவீதத்தை தொட்டதுக்கு அப்புறமா இதோடு இதோடு சேர்ந்த பல்வேறு அலவன்சஸுமே வந்துட்டு கூடியிருக்குன்னு சொல்லலாம். அதாவது குறிப்பாக ஹெச்ஆர்ஏன்னு சொல்லக்கூடிய ஹவுஸ் ரெண்டல் அலவன்ஸ் வந்துட்டு இந்த செவன்த் பே கமிஷனோட ரெக்கமெண்டேஷன் படி பார்க்கும்போது மத்திய அரசு ஊழியர்களுக்கு அதாவது அதாவது எக்ஸ் ஒய் இசட் அந்த மாதிரி மூன்று கேட்டகரியில் பிரிச்சிருந்தாங்க இல்லைங்களா, அதில் எக்ஸ் பிரிவில் உள்ளவங்களுக்கு மூன்று சதவீதம் உயர்ந்து முப்பது சதவீதமாக ஹெச்ஆர்ஏ உயர்த்திருக்காங்க. அதே போல் ஒய் பிரிவில் இருக்கிறவங்களுக்கு இரண்டு சதவீதம் உயர்த்தப்பட்டிருக்கு, இருபது சதவீதமாகவும். அதே போல் இசட் பிரிவில் இருந்தவங்களுக்கு ஒரு சதவீதம் உயர்த்தப்பட்டு தற்போது பத்து சதவீதமாக அகவிலைப்படி சாரி ஹெச்ஆர்ஏ வந்துட்டு மத்திய அரசு ஊழியர்கள் பெற்றுட்டு வர்றாங்க. இது தவிர நம்ம சொன்ன அந்த முக்கியமான அறிவிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஓய்வு பெறக்கூடிய அரசு ஊழியர்களுக்கான பணிக்கொடை சொல்லக்கூடிய அந்த கிராஜுவிட்டி வாங்குவாங்க இல்லைங்களா, ஓய்வு பெறக்கூடிய அரசு ஊழியர் அதற்கான வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு இருபது லட்சத்திலிருந்து தற்போது இருபத்தி ஐந்து லட்சமாக அதிகரிக்கப்பட்டு மத்திய அரசாங்கம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக கூடுதலாக அந்த வருமான வரி சலுகையை பெற முடியும். அதாவது இருபது லட்சத்திலிருந்து கூடுதலாக ஐந்து லட்சம் உயர்த்திருக்கிறதுனால இருபத்தி ஐந்து லட்சம் வரைக்குமான அந்த கிராஜுவிட்டி பணிக்கொடை தொகையில் அவங்க வருமான வரி செலுத்த தேவையில்லை, அதற்கு மேலுள்ள தொகைக்கு மட்டும் வருமான வரி செலுத்தினா போதும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக அந்த ஓய்வு பெறக்கூடிய அரசு ஊழியர்கள் அந்த வருமான வரி செலுத்துவதிலிருந்து கொஞ்சம் விலக்கு கிடைக்கும் அப்படின்றதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. ஸோ இந்த அறிவிப்பு பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.